எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவதறியாமல் எய்திய நாளில் இருந்து கண்டேனே.
வணக்கம் சொந்தங்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. உங்கள் Indiar Makkal karjanai கருணாகரன்.
जटाटवी गलज्ज्वलप्रवाहपावितस्थले गलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमट्टमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव।
வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற தாத்தா சுரைக்காய் சித்த சுவாமிகள் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா சென்னை வில்லிவாக்கத்தில் நடைபெற்றது.
இருக்கட்டும், படம் போகும்போது ஏற்றிக்கலாம். ஏன்னா எல்லாம் பூஜை பண்ணுறாங்கல்ல, ஏற்றோம்.
வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சம்ஹாரஹ சகல லோகாய சர்வபூதாய சத்ய சாட்சாத்கரா. ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
தாத்தா அவர்களின் சிறப்பு தகவல்கள். இவர் ஆந்திர மாநிலம் புத்தூர் அருகே நாராயணவனம் என்ற ஊரில் ஜீவசமாதி அடைந்தவர். இவர் ஜீவசமாதி அடைவதற்கு முன் தமிழகம் அன்றும் சென்னை மாகாணம் முழுவதும் நடமாடியதாக இன்றும் செவிவழி தகவல்கள் கூறுகிறது. மேலும் அந்த காலகட்டத்தில் அவரிடம் பேசி பழகும் மனிதர்கள் இவரிடம் தாத்தா உங்கள் வயது என்ன என்று கேட்பார்களாம். அதற்கு தாத்தா என் வயது ஐநூறு என்று கூறி செல்வாராம். இன்றும் செவிவழி செய்தியாக கூறி வருகிறார்கள்.
அண்ட பிரம்மாண்ட கோட்டி அகில பரிபாலனா பூரண ஜகத்காரண சத்யதேவ தேவ பிரியா வேத வேதார்த்த சாரா யஜ்ஞ யஜ்ஞோமயா நிശ്ചலா துஷ்ட நிகிரஹ சப்தலோக சம்ரக்ஷண சோம சூரிய அக்னிலோச்சன శ్వేత ரிஷப வாகனா சூலபாணி புஜங்க பூஷண திரிபுரநாச நர்த்தனா వ్యోమకేశ మహాసేన జనక పంచవక్త్ర పరశుహస్త నమః. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రరూపం భజేహం భజేహం. ఓం శివోహం ఓం శివోహం రుద్రనామం భజేహం భజేహం.
மேலும் தாத்தா அவர்கள் வசித்து வந்ததாக கூறும் இடம் சென்னை வில்லிவாக்கம் என்று தகவல்கள் கூறுகிறார்கள். அவர் வசித்த இந்த இடத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது. இந்த நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவை தாத்தாவின் ஆசி பெற்ற திரு ராம வாசுதேவனும் தாத்தாவின் ஆசியும் அருளும் பெற்ற பாஜக தமிழக செயற்குழு உறுப்பினர் பெரியவர் திரு ப ராதாகிருஷ்ணன் மற்றும் திரு பாஜக தமிழக செயற்குழு உறுப்பினர் திரு தட்சிணாமூர்த்தி மற்றும் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ மாணி குருகுல ஆசிரம மடாதிபதி ஸ்ரீ மாணிக்க சுவாமிகள் மற்றும் ஆன்மீக செம்மல் திரு தனசேகரன், ஆன்மீக பக்தர்கள், தாத்தாவின் ஆசியும் அருளும் பெற்ற அப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுரக்காய் சுவாமி சித்தர் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு விழாவை சென்னை வில்லிவாக்கத்தில் சிறப்பாக நடத்தினர். மேலும் தாத்தா சித்தர் பெருமான் சுரக்காய் சுவாமிகளின் ஆன்மீக தகவல்களுடன் விரைவாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தாத்தாவின் ஆசியும் அருளும் பெற லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்ருங்க.